வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான ஒரு வத்தல் பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, சுண்டைக்காய் வத்தல். உடல் எடையை வற்ற செய்யும் வத்தல் இது. அது மட்டும் இல்லை, ஆஸ்துமா, காச நோய், நெஞ்சு சளி எல்லாம் விரட்டி அடிக்குங்க. மூல நோயின் மூலத்தை வேரறுக்கும் சுண்டைக்காய் வற்றல். ஊருக்கு போயிட்டு வந்தாங்க, சளி பிடிச்சிடுச்சு, மூக்கு அடைச்சிக்கிச்சு. நானே இப்போ 2 நாளாக இந்த சுண்டைக்காய் வத்தலை தான் எண்ணெயில் பொரித்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டேன். அப்புறம் ரசம் சாதம் வச்சு அதுக்கு தொட்டு சாப்பிட்டேன். இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. வயிற்று வலி, உப்பசம், அப்புறம் ஏப்பம், நாக்கில் வந்து சுவை தெரியாமல் இருக்கிறது, இது எல்லாமே மொத்தமாக பார்த்தா வயிற்றில் வந்து செரிமான கோளாறு ஏற்படும் போது இந்த தொந்தரவெல்லாம் இருக்கும். இதை வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, இந்த சுண்டைக்காய் வத்தலை எளிமையாக பொரித்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா போதும். ரத்த சோகையை கூட இது தீர்க்குது. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த சுண்டைக்காய் பாருங்களேன், பார்க்க ரொம்ப சிறியது, ஆனால் இது தீர்க்கக்கூடிய நோய்கள் பார்த்தா பெரும் பெரும் நோய்களெல்லாம் ரொம்ப அனாவசியமாக சரி பண்ணக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு காய். இதை நம்ம ரொம்ப ஒதுக்கிடுறோம். இதை வந்து கட்டாயமாக உணவில் சேர்த்துக்கிறதுக்கு ஒரு எளிமையான முறையில் நம்மளே வீட்டில் சுண்டல் வத்தல் செஞ்சு எளிமையாக நோயை விரட்டி விடலாங்க. வாங்க, சுண்டைக்காய் வத்தல் நிறைய காயில் தான் செய்யணும்னு இல்லை, ஒரு கைப்பிடி கூட இருந்தால் கூட போதும், ஒரு டம்ளருக்கு இருந்தால் அளவுக்கு இருந்தால் கூட போதும். எவ்வளோ இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். வாங்க, சுண்டைக்காய் தேவையான அளவு வத்தல் போடுற அளவுக்கு நான் இப்போது பறிச்சுக்கிட்டேன். இப்போது அதில் இருக்கிற அந்த காம்புலேருந்து சுண்டைக்காயை முதல்ல எல்லாத்தையும் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மோரில் காயில் இருக்கிற இந்த கசப்பு சுவை நம்முடைய நரம்புகளை பலப்படுத்த உதவுது. சுண்டைக்காய் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ சுண்டைக்காயை எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா தண்ணி விட்டு 2-3 தடவை நல்லா அலசி க்ளீனாக சுண்டைக்காயை இப்போது எடுத்து வச்சுருக்கேன். கையுரலில் சுண்டைக்காயை ஒன்று ஒன்றா போட்டு நச்சு அதை ஒரு பாத்திரத்தில் முதல்ல தண்ணி வச்சுக்கணும். அந்த தண்ணியில் அந்த சுண்டைக்காயை ஒவ்வொன்றா பாருங்கள் இது மாதிரி போடணும். இல்லாட்டி சுண்டைக்காய் கருத்து போயிடும். காயை இப்படி தட்டும்போது அதில் பூச்சி புழு இருந்தால் கூட தெரியும், நாம் அதை ஈஸியாக ஒதுக்கிடலாம். அந்த இடித்து போடும்போது தான் அந்த மோர் எல்லாம் நல்லா இறங்கும். நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போதும் அது வெடிக்காது, நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தட்டி தட்டி எல்லா சுண்டைக்காயும் இது மாதிரி இப்போ நான் தட்டி முதல்ல எடுத்துக்கிறேன். சுண்டைக்காயின் மருத்துவத்தன்மையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சர்க்கரை நோயாளிக்கு இது ஒரு பயன் தரும் உணவு. ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது.
எல்லா சுண்டைக்காயும் நல்லா நசிச்சு இப்போ இந்த தண்ணியில் வந்து தயிர் ரொம்ப புளிக்கலை, ஆனால் ஓரளவுக்கு இருக்குது தயிர். இப்போது இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அதை மோராக அடிக்க போகிறேன். இப்போது அதில் அரைக்கும்போதே கொஞ்சம் உப்பையும் அதில் போட்டுறேன். அப்புறம் தேவைப்பட்டால் அப்புறம் அரைச்சிட்டு பார்த்து போட்டுக்கலாம். இப்போது நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு 4-5 தடவை திருவினாலே போதும். எப்படி அரைச்சிருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா மோர் ஆயிருக்கு. இப்போது இந்த மோரை ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் நான் இந்த மோரெல்லாம் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போது நம்ம தண்ணியில் நசிச்சு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த சுண்டைக்காய், அந்த சுண்டைக்காய் எல்லாம் தண்ணியை இருத்திட்டு இப்போது இந்த மோரில் போடணும். எல்லா சுண்டைக்காயும் நல்லா போட்டுட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுட்டு இதை அடுத்த நாள் காலையில் தான் நம்ம இப்போ எடுத்து சுண்டைக்காயை மட்டும் எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப சாயங்காலம் இதே மோரில் போடணும். இது மாதிரி ஒரு 5-6 நாள் நம்ம இது டெய்லி ஊற போட்டு ஊற போட்டு எடுக்க எடுக்க உங்களுக்கு அந்த மோரோட அளவே கம்மியாயிடும். கடைசியாக வந்து அதை வத்துறது வரைக்கும் நீங்கள் ஒரு 5 நாள் 6 நாள் தேவைப்படும். இல்லை ஒரு 4 நாள் வரைக்குமே போதும். நான் அப்படி காட்டுறேன் எப்படி இருக்குது. நான் வந்து ஒரு 5 நாள் போட்டேன், சுத்தமாக வற்றி போச்சு. இது நீங்கள் இப்போ பார்க்கலாம். அடுத்தடுத்து நான் டே 1 டே 2ன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். சித்த வைத்தியத்தில் சுண்டைக்காய் வற்றல் சூரணம்னு கொடுக்குறாங்க. இது வந்து இந்த சுண்டை வத்தலோட கருவேப்பிலை, மாங்கொட்டை பருப்பு, ஓமம், நெல்லி வற்றல், அப்புறம் இந்த மாதுளை ஓடு, வெந்தயம் இவற்றெல்லாம் வந்து ஒரு சரியான அளவுக்கு எடுத்து அது தனித்தனியாக வறுத்து சுண்டை வற்றலோடு சேர்ந்து அதை சூரணமாக ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு அப்புறம் இந்த செரிமானம் ஆகாமல் ஏற்படுகின்ற அந்த கழிச்சலுக்கு, மார் சளிக்கு, இதெல்லாம் வந்து அப்புறம் வயிற்று புழு நீக்கிறதுக்கு, சீதக்கட்டு நீங்க, அப்புறம் வந்து இந்த பித்தத்தினால் ஏற்படுகின்ற சுவையின்மையை போக்குறதுக்கு கூட கொடுக்குறாங்க. இதனால் வந்து பசி நல்லா தூண்டி விடுது. காலை மாலை இரு வேளையும் மோரில் இந்த சுண்டைக்காய் வற்றல் சூரண பொடியை போட்டு கலந்து நான் இப்போ சொன்ன அந்த நோய்க்கெல்லாம் அதை கொடுக்குறாங்க. ரெண்டாவது நாள் வந்து அந்த மோர்லேருந்து சுண்டைக்காயை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து தட்டில் அப்படியே வச்சு காய வைக்கிறேன். மோர் பாருங்கள், நேற்று வச்சதை விட இன்றைக்கி எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போது அதே மாதிரி இதை இன்னும் ஒரு நாள் ஆகணும். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம அந்த சுண்டைக்காயில் போடும்போது அந்த சுண்டைக்காய் அந்த மோரை உறிஞ்சி அந்த அளவு உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ பாருங்கள், இது மூணாவது நாள் எப்படி காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இப்போ அந்த மோரோட அளவும் ரொம்ப குறைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நான் திரும்ப அந்த சுண்டைக்காயை அதில் போடுறேன். போட்டுட்டு அடுத்த நாள் அதை எடுத்து திரும்ப காய போட போகிறேன். சுண்டைக்காயில் பலவிதமான ருசியான சமையல் செய்யலாம். அதை எல்லாமே அடுத்தடுத்து வீடியோவில் அப்லோட் செய்ய இருக்கேன். சுண்டைக்காய் குழம்பு, சுண்டைக்காய் துவையல், அப்புறம் ஸ்பெஷலாக வந்து இந்த பைல்ஸ்க்காகவே ஒரு துவையல் எல்லாத்தையுமே நான் அப்லோட் செய்ய இருக்கேன். கட்டாயம் பாருங்கள். இங்கே அஞ்சாவது நாள் மோர் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் நான் இப்போ கையாலேயே அதை அப்படியே எடுக்கிறேன். எடுத்து தட்டில் வச்சு நல்லா கொண்டு போய் சூரிய ஒளியில் நல்லா வச்சுட்டு சாயங்காலமாக இதை எடுக்க போகிறேன். அப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், மோர் சுத்தமாக குறைஞ்சிடுச்சு. சும்மா ஒரு கரண்டி மோர் தான் இருக்குது அதில். இதோடு போதும். இப்போ காஞ்சதை பாருங்கள். இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது சுண்டைக்காய் வத்தல் ரெடி. இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிடலாம். காரக்குழம்பு, வத்த குழம்பு எது வேணாலும் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். இப்போ ஒரு கரண்டியில் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த சுண்டக்காய் வத்தலை இப்போ போடுறேன். இந்த சுண்டை வத்தலை கருப்பாகிற வரைக்கும் ரொம்ப இது பண்ணாதீங்க. ஓரளவுக்கு அப்படியே கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளே வீட்டில் மோரில் போட்டு செஞ்சிடறதுனால. அதில் விட்டமின் பி, விட்டமின் சி இருக்குது. அப்புறம் வந்து டேனின்கள், கிளைக்கோசைடுகள், ஆல்கலாய்டுகள், ஃப்ளாவனாய்டுகள், சபோனின்கள்லாம் இருக்குது. இத்தனை பைட்டோகெமிக்கல்ஸில் இருக்கிறதுனால இது வந்து நோய் எதிர்ப்பாற்றல் சக்தி அதிகப்படுத்துது. சுண்டைக்காயில் அந்த கசப்பே இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் இதை இப்போ தினமும் ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குன்னு இதை தான் நாங்கள் பொரித்து சாப்பிட்றாங்க. பசங்க ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கு. சுண்டைக்காய் எப்படி வத்தலாக போட்டு வச்சுக்கிட்டோன்னா கிடைக்காத சீசன்லேயும் நம்ம வத்தலை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.